ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிலையின் காம்பை வந்து நீக்குவது ஏன் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூஜைக்கு வந்து தாம்பூலமாக பயன்படுத்தப்படும் இந்த வெற்றிலை வந்து பல மருத்துவ மூலிகைகள் குணங்களையும் வந்து கொண்டுள்ளது. வெற்றிலை வந்து இல்லாத மங்கள காரியங்களும் இல்லை, வெற்றிலையும் இல்லாத ஊராரும் ஒரு காலத்தில் இல்லை என்று சொல்லி இந்த மகத்துவமான வெற்றிலைக்கு வந்து விதைகள் எதுவுமே கிடையாது. இதை நரம்பு பகுதியை வந்து பதியம் செய்து தான் வளர்ப்பார்கள் என்று சொல்லலாம். வெற்றிலையை வந்து காம்பு நீக்கி விட்டு தான் வந்து சாப்பிட வேண்டுமா? ஆன்மீகம் அறிவியலும் அதை பற்றி தான் என்னென்ன சொல்கிறது என்பதை தொடர்ந்து வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். வெற்றிலைக்கு வந்து பெயர் போன ஊர் வந்து கும்பகோணம். கும்பகோணம் வெற்றிலை என்றாலே தனி வந்து மவுசுதான் என்று சொல்லலாம். வெற்றிலை எல்லா விதமான சுப காரியங்களுக்கும் வந்து தாம்பூலமாக பயன்படுத்துவார்கள். வெற்றிலையுடன் வந்து பாக்கு சுண்ணாம்பு சேர்ந்து போடும் பொழுது அது வந்து பல்வேறு நன்மைகளை வந்து உடலுக்கு செய்கிறது. ஆனால் வந்து வெற்றிலையுடன் வந்து பாக்கு சுண்ணாம்பு எவ்வளவு சேர்க்கணும் என்பதில் வந்து தான் சூட்சமமே ஒளிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். நம்மளுடைய இஷ்டத்துக்கு வந்து எவ்வளவு வேண்டுமென்றாலும் நாம் வைத்து கொள்ள முடியாது, வாய் வெந்து போய்விடும். இந்த வெற்றிலையை வந்து விருந்து உண்ட பிறகு வந்து சாப்பிட்டால் ஜீரணமாகி மனதிற்கு வந்து திருப்தியை வந்து கொடுக்கும். கைலாயத்தில் ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் விருந்து சாப்பிட்ட பிறகு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் வந்து வெற்றிலை சாப்பிட வேண்டும் போல் இருக்கிறது என்று கேட்டாராம். இப்படி வந்து சொல்லி கொண்டிருப்பதை வந்து சிவனின் கழுத்தை வந்து அலங்கரிக்கும் வாசுகி பாம்பு கேட்ட உடனேயே விறுவிறு என கழுத்தை விட்டு இறங்கி கீழே இறங்கி வெற்றிலையை தன் வாயில வந்து கவ்விக்கொண்டு வந்து ஈசனின் முன் வந்து போட்டதாம். வாசுகி ஈசனுக்கு வந்து சேவை செய்ய ஒரு பாக்கியம் கிடைத்ததே என்கின்ற ஆர்வ கோளாறுல தனக்குள் வந்து விஷம் இருப்பதை வந்து கூட மறந்துவிட்டு வாயில வந்து கவ்வி கொண்டு வந்து போட்டதாம். ஆனால் அதன் பக்தியை வந்து மெச்சிக்கொள்ள நாம் தவற முடியாது. ஈசனும் பார்வதியும் வாசுகி செய்த இந்த செயலை பார்த்து மெய் சிலிர்த்து போனார்களாம். இவ்வளவு பேரன்பா பக்தி உனக்கு அதிகமாகத்தான் இருக்கிறது என்று கேலி செய்துவிட்டு வாசுகி கவ்வி கொண்டு அந்த வந்த வெற்றிலையின் காம்பையும் நரம்பு பகுதியையும் வந்து நீக்கிவிட்டு நன்கு வந்து கழுவி விட்டு சாப்பிட்டார்களாம். இந்த காரணத்தில் தான் வந்து இந்த ஆன்மீக ரீதியாக வந்து வெற்றிலை பயன்படுத்தும் பொழுது வந்து காம்பை நீக்கி கிள்ளிவிட்டு பின்னர் பயன்படுத்துவார்கள். அறிவியல் ரீதியாகவும் வெற்றிலையின் நரம்புகள் மற்றும் காம்பு பகுதிகள் வந்து சாப்பிட்டால் உடல்ல இருக்கும் வெள்ளை அணுக்கள் அழிந்து போகும் என்று கூறுகிறது. எனவே வந்து அறிவியல் ரீதியாகவும் வெற்றிலையின் காம்பு பகுதியை நீக்கிவிட்டு தான் சாப்பிட வேண்டும் என்பது புலப்படுகிறது. எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களை தன்னில் கொண்டுள்ள இந்த வெற்றிலையின் காம்பு பகுதி, நடுப்பகுதி, நரம்பு பகுதி ஆகியவற்றை வந்து நீக்கிவிட்டு மிளகுடன் சேர்த்து சாப்பிட்டால் சளி பிரச்சனைகள்ல இருந்து எளிதாக வந்து விடுபட்டு விடலாம். விஷப்பூச்சிகள் வந்து கடிக்க வந்து மருந்தாகவும் இந்த வெற்றிலை பயன்படுத்துகிறார்கள். வெற்றிலை கொடி வீட்டில் இருந்தால் வந்து பாதி நோய்களுக்கு வந்து அதுவே ஒரு மருந்தாக இருக்கும். அத்தகைய மருத்துவ பயன்கள் நிறைந்துள்ள இந்த வெற்றிலையை வந்து நாமளும் பாதுகாக்கணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வெற்றிலையின் காம்பை ஏன் நாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கும் பயனுள்ளதாக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.